இன்றைக்கி நம்ம சின்ன வளர்ச்சி ஆடு வெட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம கடாப்பா எங்கேயும் போக மாட்டேன். அதனால் நம்ம கூடயே திரிவேன். தொடர்ச்சியாக மூணு நாளைக்கு மூணு ஆடு வரிசையாக ஆடு வரட்டுதுங்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோடய பேர் வைரம். ரொம்ப சீக்கிரமாக எட்டரைக்கே பற்றிக்கு வந்தாச்சுங்க. வெயில் தாங்காதனால எட்டரைக்கே பற்றிக்கு வந்துட்டேன். அதனால தான் கொஞ்சம் நேரம் நல்லா மேய்ச்சிட்டு பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் நல்லா தூங்க போகிறோம். ரெண்டு மூணு மணி வரைக்கும். நேற்று வெயிலாம் ரொம்ப இருக்கிற ஆடு மாடுக்கெலாம் ஒரு மாதிரி ஹீட் ஏறிடுச்சு. ஆடு மாடுக்கெலாம் தண்ணி தெளிக்கணுங்க, வெப்பல் தாக்காமல். சரி வாங்க கடை கடைன்னு ஆரம்பிப்போம். எடுத்துக்க எடுத்துக்க, நல்லா நிறைய நத்து நிறைய நத்து கிடக்கு. எடுத்துக்க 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 எடுத்துக்க. போதும், ஏதோ வந்ததுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு நத்து கிடச்சிருக்குப்பா. அது சீம நத்து. எனக்கு பாரு தலையை சாச்சி தின்ற இனிக்குதோ நல்லா. வா ஓடியா கண்ணுமே எடுத்துக்க, வா ஓடியா மூலி. இப்போ என்ன பண்ணுறா, பட்டையை பிடிச்சி கடிச்சிக்கிறிக்கா? ஏ தெனா வெட்டு வெட்டு, உனக்காக பாரு இங்கே ஒரு நெத்து இருக்குது. இந்தரா மூலி தின்றா மூலி வெட்டு, இந்தா வெட்டு, கேட்ச் பிடி. அதை ஓட்டிருக்கேன் பாரு. இந்தா உனக்கு எந்தது எடுத்துரு, எதையும் விடக்கூடாது, பிஞ்சு கூட விட்டுறக்கூடாது. தின்னு கையை கடிச்சிடாத, கீழே விழுந்துச்சாரு. பசங்க ரொம்ப தண்ணி குடிச்சிருக்காங்க, அதனால் நடந்துக்கிட்டே இருப்பாங்க ஒரு ஒரு மணி நேரம். அதுக்கப்புறம் தான் மேய்ச்சலே ஆரம்பிப்பாங்க. உம்மச்சி உம்மச்சே நில்லு, உம்மச்சே உம்மச்சே ஒன்று கேட்குறேன் ஒன்று நில்லு, உம்மச்சி நில்லு, உம்மச்சே விட்டாத, உம்மச்சே நீ நீ விட்டாத, ஓடா நில்லு நில்லு நில்லு, தண்ணி குடிச்சிங்க, ஓடா ஓடா ஓடா. இப்போ தண்ணி குடிக்கிறதாங்க சாயந்தரம் மூணு மணி நாலு மணி, ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு மணிக்கு தான் விடுவோம். அது வரைக்கும் தண்ணி குடிக்காம அப்படியே வெறும் மேய்ச்சலோட கிடக்கும். என்ன நின்றுட்ட வேணாமா பா உடியா, அவங்களாம் ஊடுறாங்க பாரு. ஓய் வரிக்கோயிர் மகனே, இவன் ரொம்ப ஆடு விரட்டுறாங்க. இந்த அவனை காணோமே, இந்த எங்கடா இருக்கியான் எங்கடி? ஏய் எங்கே எங்கே அவனாங்க நெத்தி போட்டு மகனை, அவனை காணோமே. என்ன நெத்தி போட்டு மகன் என்னன்னு தெரில, கலியேறியான். அந்த பா கம்மா தண்ணி ஏதோ அழுகு தண்ணியை குடிச்சிருப்பான் போல், அப்படியே ரொம்ப கலியேறியான். அவனுக்கு மாத்திரை வேறு போட மறந்துட்டேன் இன்னைக்கு. இங்கே வந்து தான் நானே ஞாபகப்படுத்தினே மறந்துட்டேன். சரி ஒரே தான் நான் சாயந்தரம் தான் போடணும். நெத்தி போட்டே நெத்தி போட்டே எங்கடி உன் மகன் அமுல் பேபி அமுல் பேபின்னு தான் இருக்கானா? தவறேன், அமுல் பேபி அமுல் பேபி மாதிரி இருப்பான் உன் மகன். அப்புறம் அமுல் பேபி எங்கே வரான்? தான் மண்டையான பாரு, மூக்கு நல்லா அமுல் பேபி மாதிரி இருக்கேன். ஏன்டா அவங்க அம்மாவை கடத்தியா போயிடுவாங்க, பின்னாடியே தெரியாடா அமுல் பேபி. காரணம் அந்த அளவுக்கு பால், இப்போ பால் இனிக்கும் போல், அதனால தான் பாசம் வருது பயவில்லைக்கு. இப்போ பால் கெட்டி பால், கெட்டி பால் இருக்கிறது யார் நம்ம தென்னா விட்டு, அது போக இவன் நெத்தி போட்டு வேறு எந்த இது கச்சா, இந்த மூணுமே கெட்டி பால் இனிப்பு பால். தாய்ப்பால்னால அப்படியே குட்டி அவன் முட்டினாலும் போக போக கூடவே தெரியும். அதான் ரொம்ப தாய்ப்பாலாக இருக்கும். நம்ம ஸ்கைப்பால் புல்லு ஆ இனிப்பு பால் தான் அது, கொஞ்சம் கெட்டி பால் கட்டி தான், ஆனால் இனிப்பு பால். ஆனால் அவங்க பிள்ளைய இவ்வளோ நல்லா பாதுகாப்பாக வளர்ப்பான். தான் நினைக்கிறான் அவர். ஓய் சரசு, இன்னும் அசை போட்டுக்கிருக்க? அசை போடுற நேரமாக இது? நேற்று சாப்பிட்டதை என்னைக்கு தான் அசை போட்டுக்கிறிக்கா? சரசு சைடு வாங்குதே, சைடாக வாங்கி நின்றுருக்கேன். என்னவா கிராஸ் அடிச்சிருக்க? எப்படியோ ஒரு வழியாக நம்ம டைனோசரஸை கொஞ்சமாக தேடி வருதுங்க. முதல்ல எலும்பு தெரிஞ்சு கொஞ்சமாக அந்த எலும்பு சரியாயிடுச்சு. நல்லா கம்பங்கூழ் தண்ணியை குடிக்க போகிறதுனால மதிய வெயில் குளு குளுன்னு இருக்குங்க. அதனால தான் நம்ம இந்த வட்ட பசங்க எல்லாமே அதை கோமியம் பெய்யும்போது சூடாக இல்லாமல் அப்படியே கத்துவாங்க. திருசாலாம் கத்துவா சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இப்போ எந்த சின்ன குட்டி கூட இவ்வளோ வெயிலில் போட்டிருக்கேன், எதுவுமே இன்றைக்கி இந்த விட கோமியம் மஞ்சளாகவும் இல்லை சூடும் இல்லை. என்ன நண்டு மாலை உனக்கு எல்லாம் வேணுமா? நண்டு மாலுக்கு இல்லாததா?
ஓடி இந்திரி இந்திரி தின்றி கேளு. யார்கிட்ட கேட்குறேன்? எங்கிட்ட தான் எனக்கு வாய் திறந்த கேள்வி தான் மூத்தவளா. நீ என்ன உனக்கு வேணுமா? அதான் நான் பார்த்தேன். ஒன்று கொடுத்தாலே எல்லாத்துக்கும் வரீங்களே. போதும், அவ்வளோ சட்டு போட்டு காலியாக போச்சு, காலியாக போச்சு, காலியாக போச்சு. நம்ம அமுல் பேபி கொஞ்சம் கொடுப்போம். அமுல் பேபி சாப்பிட மாட்டேன். சாப்பிட்றா இருந்தா சாப்பிட மாட்டானே. நீ தின்றா ரிக்கி பாண்டி டிக்கி பாண்டி. ரொம்ப கழிக்கிறானே இவன் வேற. இன்றைக்கி வயக்காடு போகலாமா வேணாமான்னு நானே யோசிக்கிறேங்க. அங்கே போனாலும் புல் கிடக்கு, ஆனால் மேய மாட்டேங்குது. கிடமாடு வளர்ப்புனால போய் வேஸ்ட்டு சுற்றுறாங்க. இந்நேரம் காலை தண்ணி குடிச்சிருக்காங்க, மேய மாட்டாங்க. அதனால் இங்கே இருக்க சுற்றி நிற்கிற செந்தட்டியை நல்லா திண்டா அதுவே போதும். செந்தட்டி நாளை காலங்காலத்தில் புகுந்து விளாடுவாங்க. போய் இன்னாங்கடா வந்ததுலேருந்து எல்லாரும் நல்லா அசை போட்டுக்கிருக்காங்க. உங்களை மேய கூப்பிட்டு அசை போட்டுக்கிறீங்க. அது மதியத்துக்கு மேலே நல்லா நல்லா நிற்கலாம். மதியம் போய் வெயிலில் மேய்வாங்க. ஏ நெத்து கிடக்குடான்னா கொஞ்சம் இதில் தின்னு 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 தின்னுங்கடா. நெத்து இது உள்ளே கிடக்கு, முளைஞ்சு முளைஞ்சு பழசு காற்று குளிந்துருக்கும் போல. கடு கடு தின்றி நெத்தெல்லாம் கிடைக்கிற கஷ்டம். நீ திண்டுக்க கருவாச்சி மகளே. நீ வா டைனோசர் வேணாமா உனக்கு? புடிய ஓடைய வா. ஒரு சின்ன வயசு ஒரு மோப் முடிச்சு வந்துட்டா ஒரு வா ஓடி ஓடு சீக்கிரம் போய் தின்னு. நெத்து ஓ புகுந்து விளாடு. இந்த இருக்கும் ஒரு கீழே காலு கீழே இருந்துங்க கிடக்க எவனும் பார்க்க மாட்றாங்க. தின்னு அதெல்லாம் நண்டு மால் தின்றதை பாரு. கருக்கும் இருக்கு கருக்கும் இருக்கு நல்லா இருக்காடி. துவக்கதா அட்டி சல்றி அடி சைடில் தள்ளுறி அடி. நல்லா தின்னு. உள்ளே போக மாட்டேங்குதா? மண்டே சாயி நீயும் மறிக்க வர மாதிரி மண்டே சாச்சி சாச்சி தின்னு. நீ என்ன உனக்கு கிடைக்கலையா? ஆ உனக்கு கிடைக்கல. ரெண்டு பேத்துக்கும் எடுத்தீங்களே இல்லை அடிச்சு காலி வந்துட்டாங்களே. என்ன அவ்வளோதான் இருக்குது. காலையிலேருந்து பால் கொடுக்கல போல எப்போடான் இருக்கா நின்று பார்த்துக்கிட்டே இருந்தா. அம்மா பால் வைப்பா. அப்புறம் இப்போ தான் குடிக்க ஆரம்பிச்சிட்டா. போய் இல்லை காலையிலேருந்து கொடுக்கல. ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. குறைச்சிட்டா இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டா. நம்ம நெத்தி போட்டு மகளும் குறைச்சிட்டா. அவ்வளோதாங்க. மேட்சாக இருந்தால் பால் கொடுப்பாள், மேட்சே இல்லை என்ன செய்ய. அவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு வளர்த்துட்டா. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு சத்து ஊசி போட்டால் மூணு மாதம் கழிச்சு அப்புறம் இவ்வளோ நல்லா ஒரு ஆடு மாதிரி ஆயிடுவா. என்னடி என்ன வேணுமா? ஏன் ஆத்தை நீ குய்யா திண்டுக்கு இருக்க? போதும் கச்சா, அவ்வளோதான் போதும். பசங்க அவங்களே கொடுப்போம். அவன் சின்ன பையன். ரெண்டு பேரும் மேய்ஞ்சி கழிச்சு போயிட்டீங்களே, ரொம்ப rest எடுத்துட்டீங்களே. ஆ இந்தா நீ ஒன்று திண்டுக்க. இந்தடா நெத்து போட்டு மானே வேணாமா கோச்சிக்கிட்டேன். நீ தின்னு பழுன்னு பால்வாடி பழுன் சீக்கிரம் நல்லா திண்டுக்க. திண்டு கீழே போட்டா நீ தெனாவட்டு மக இருக்கா. இவ்வளோ நெத்து கொடுத்தா சிக்கமே. நின்று கிந்திரி நெத்து. ஏய் நில்றி நெத்து சாரி கொடுக்க வரேன். ஆத்தே உங்களுக்கு பிடிச்சி விடுவாண்டாவே. விட்டு மோசமான வேண்டாமே, சிக்கவே கூடாரா. பாரு ஏய் நில்றி இந்த நில்றி வரண்டா சின்னசாமி நானும் வர்றேன். இந்தாடி நெத்து இந்தடி இந்த இந்த தங்க வர்றி இது ஆளு புரியா சாமி வரண்டா மாப்பிள்ள ஓடிக்கிட்டா பத்தியா. குட்டியம்மா அவன் நிற்க மாட்டான். இந்தா குட்டியம்மா குட்டியம்மாண்டா அவன் நல்லா செல்ல பிள்ளை. இந்தா நீ தின்னு. நீலாம் நல்லா போத்துக்கு ஒரு பிள்ளைய வர வச்சிருக்கேன். போதும் அவ்வளோதான். இந்தா வர அவர் இவ்வளோ கொடுப்போம். அதான் நம்ம ஸ்கைபாவோட பிள்ளை. இந்தா வாங்கிக்க. உனக்கு இல்லாதா நீ செல்லப்படி தின்னு அவ்வளோதான். கச்சா வர அவர் கச்சா வர அவர் அவ்வளோதான். இவங்களை கொண்டு போய் கரை பக்கம் போய் சேர்க்கலான்னு பார்த்தா பழுன்னு நெத்தி போட்டு மட்டும் தான் வர்றான். மித்த எந்த ஆடு வர மாட்டேங்குதுங்க. கரையில் கொஞ்சம் கொடியை தின்ன விடுவோம், நல்லா தின்றாயின்னு பார்ப்பேன். போகணும் என்ன தெரிஞ்சு ஒரு ஒரு கிலோமீட்ரு போகணுங்க. எப்படியோ ஒரு போக பத்து பாஞ்சு நிமிஷம் ஆகும். ஆனால் அவங்க வர மாட்டாங்க. இவங்களை அப்படியே ரொம்ப தேர் இழுக்கிற மாதிரி இழுத்து போகணும். இல்லாட்டினா அவங்களே அங்கே நின்றுவாங்க. தா இந்த இடத்துல ஒரு கள்ளிச்செடி நினைக்கிறேன். கள்ளிச்செடியாக நாகோட்டானான்னு தெரில. இருங்க கிட்ட காட்டுறேன்.
அப்படியே பச்சை தண்ணியாக இருக்குங்க, பச்சை பசேண்டு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? அப்படியே இவ்வளோ வெயில் அடித்து கொலையாக கொண்டு இருக்கு. இது மட்டும் அப்படியே தண்ணி எங்கே தான் சேவ் பண்ணி வச்சுக்கணும், அடியில் சேவ் பண்ணிக்கிறோம் போல். சிம்மக்கல் கருவல் கூட தான் அடியில் தண்ணி சேவ் பண்ணுறாங்க. ஆனால் அதை விட இது மோசமாக இருக்குங்க. தண்ணி அவ்வளோ நல்லா சேவ் பண்ணி பச்சை பசேன்னு தண்ணியாக பச்சை தண்ணியாக இருக்குங்க. ஸ்கைஃபால் பார்த்தான்னு வச்சுக்க புகுந்து கட்டுவா, பார்க்கல வேறு. பாருங்க எப்படி பச்சை பசேன்னு இருக்கா. அதனால தான் நம்ம குட்டியம்மா அந்த ஒத்த தலையாக தின்றா. டைனோசர் நல்லா கடிப்பா. மிச்ச ஆடெல்லாம் ஓடி போச்சு, பார்க்கல. இந்த ரெண்டு மூணு அடி இந்த அங்கே ஒன்று இருக்குது, நல்லா பச்சை பசேண்டு பச்சை தண்ணியாக இருக்குங்க. பார்த்தா இப்படி இருக்காரு. இந்த பரவாயில்ல, அவளை அவளோட அக்கா நினைக்கிறேன், நம்ம எட்டயபுரம் ஆடு இவளோட அக்கா. இந்த அவ அது போக நம்ம மைக்கிள் இது எல்லாமே இந்த இடத்துக்கு வந்தால் என்ன தெரியல. இதுக்கு முன்னாடி காமிச்சிருப்பேன், கழுத்து ஒரு மாதிரி வளைச்சிக்கிறது, ஆடு ஒரு மாதிரி குன்னுதுன்னு இல்லை. அது எந்த இடத்தாங்க எந்த புள்ள திண்டு அப்படி வருதுன்னே தெரிய கண்டே பிடிக்க முடியல. அதுக்கு இந்த பக்கம் திருப்பிட்டேன், வேணாம் சாமி எதுக்கு சும்மாவே ஆடு எல்லாம் ஒரு மாதிரியாக ஓடுகிறாங்க. அப்புறம் எதவா திண்டா ஒரு வேளை கள்ளி செடி திங்கிறால வருமா அப்படின்னா எல்லா ஆடும் பெரிய ஆடு ஸ்கைஃபால் தின்றா எல்லாம் தின்றா, அவளுக்கெல்லாம் அந்த மாதிரி ஆகணுமே. நம்ம மைக்கிளுக்குலாம் அவனுக்கு கழுத்து இப்படி வளைஞ்சிக்கிச்சு ஒரு மாதிரியாக இருந்தான். அப்படியே சொன்னங்கிட்டான் ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் சரியாயிட்டான். அவளோட அக்காளுக்கு அப்படித்தான், அவளை காணோம். இந்த இந்த முள்ளுக்கு அங்கிட்டுங்க அந்த பக்கம் மாற்றி போய் எதவா திண்டா என்னமோ நடக்குது, அது என்னண்டே கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் ஆவாரம் பூ நெத்து சாப்பிட்ற அளவுக்கு வந்துருச்சுங்க. பழுன்னு ஒவ்வொன்றா அந்த நெத்தை பிடிச்சி கரு கரு கடிச்சு கடிச்சு அவனும் காலி பண்ணிட்டான். நீ பார்த்து கற்றுக்க பஞ்சத்துக்கு என்னென்ன கடிக்கணும்ட்டு. பழுன் பாய்ஸ் இல்லையா மூலி அந்த பக்கம்லாம் போகக்கூடாது. பழுனே வா, ஸ்கைபால் ஓடியா ஓடியா நம்ம இந்த பக்கம் போவோம். அங்கிட்டலாம் ஒன்றும் இல்லை, அதுக்கு இந்த பக்கமாக அது ரெண்டு நெத்து இருக்குது. என்ன உள்ளே போங்க, ஒன்றும் இல்லை போங்க, அங்கிட்டு உள்ளே போய் தான் நெத்து தின்னலாம். இங்கிட்டு நின்றால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த நெட்டு ஃபுல்லாக எம்புட்டு முள்ளு இருந்துச்சு, அடி சுத்தம் பண்ணிட்டாங்க. இங்கிட்டு ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஸ்கைஃபால் கண்டுபிடிச்சிட்டா ஏதோ ஒரு நெத்தை இந்த கரெக்டாக வெட்டி போட்டு நெத்தை பிடிச்சிட்டா. இருந்தாலும் பிஞ்சாத்தே இருக்குது. நம்ம கெடா பார்த்துச்சுன்னா தின்றும். கெடா பையன் பார்க்க வந்தா கெடா இந்தா ஏ கீழே பாடுறா கீழே பாடுறா தின்றா. இந்த திண்டுக்கு ஒருத்தியாக தின்றா. நீ பூச்சை நீ பூ போ பூச்சை, உங்கள் அம்மா விட மாட்டாளா? இந்தா பூச்சை இந்தா இந்தா கீழே பாரு. அவன் அங்கிட்டு போகிறான். என்ன நீ மட்டும் வெளியே வந்துட்ட, இப்போ ஒருத்தி மட்டும் வெளியே வந்திருக்கா. நெத்து பறக்கிறான்னு நினைக்கிறேன். அந்த ஓரத்தில் ஓரத்தில் நெத்து விழுந்து கிடக்கு, தோண்டி இல்லை. அந்த தோண்டி போடுறது நிறைய நெத்து கிடந்துச்சுங்க. உள்ளே புதருக்குள்ளே பசங்க வெயில் அடிக்காதனால நல்லா வெயில் அடிக்கணுங்க. மேகம் மறைச்சிருச்சு, அதனால் பசங்க நல்லா நின்று மேய்கிறாங்க. இந்த கேப்பில் கொஞ்சம் ஒரு அரை வயிறு மெஞ்சிரும். நம்ம கொஞ்சம் நேரம் படுக்க போகிறது கரெக்டாக இருக்கும். பன்னெண்டு மணி ஆகி போச்சு. ஆனால் இருந்தாலும் நல்லா மேய்கிறாங்க. என்ன ஒரு மணி நேரத்தில் தூக்கம் கண்ணை சொக்கிறோம் பயம் இல்லை எல்லாத்துக்கும். தக்க ஒரு தூக்கத்தில் நடக்கிற தான் அவன் நடைய தூக்கத்தில் நடைய இருக்க ஸ்கை பால் பார்க்க. நான் வாங்கி எடுத்துக்க. கீழே விழுதுரு விழுதுரா விழுதுரா விழுதுரா, அவ்வளோதான்டா இருக்குது. நானும் தட்டி விட்டு நான் தின்ற அளவுக்கு திட்டுக்கிறேன். நெத்து எங்கிட்டே கடந்துச்சு. சோப்பா நேற்றை விட இன்னைக்கு தாங்க ரொம்ப வெயில் மோசமான நாள் மாதிரி தெரியுதுங்க. எப்படா அந்த நிழலுக்கு வருவேன் நான் வருன்னு வந்துட்டு எனக்கு முன்னாடி இந்த ஓடியாட்டாங்க அவங்கெல்லாம் தாக்க முடியாது. எல்லாம் வந்து நிழல் வந்துட்டாங்க.
கரெக்டாக பன்னெண்டு மணி பன்னெண்டு கிட்ட ஆகுது. அடுத்து ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா rest, நல்லா தூங்க விடுவோம். ஆ விட்டுட்டு வந்துட்டேனா உங்களை? ஏய் ஆத்து என்ன மூணு பத்து முன்னாடி அவங்க முன்னாடி வந்துட்டாங்க, நீங்கள் வந்துட்டீங்க, லேட்டாக ஆச்சு போச்சா? என்ன பண்ணுற? அந்த துண்டை பிடிச்சி என்ன செய்ய போகிற? அப்போ வந்து எக்கு போடுற, அதெல்லாம் எக்கு எட்டாது உனக்கு, உனக்கு எட்டாது. போ, பூவை பறக்கணில்ல, போய் rest எடு. வர எல்லாம் நல்லா தூங்குறாங்க பாரு. அது மாதிரி தூங்க பழுன நீ என்ன தூங்கல நீ? வரேன் வர்றேன் வர்றேன். நீ மூலி செத்தியான் மூலி நம்ம வெள்ளை சின்ன வளர்ச்சி வேட்டிக்கிறியா? வரேன் பாரு வரேன் பாரு. யாரா நீ? ஈழ வர்ற அந்த வரட்ட போகிறேன் இன்னைக்கா, ஓட போகிறேன் இன்னைக்கு. இந்த வரேன் வரேன். ஓகே வரட்டிட்டான் வரட்டிட்டான். இந்த கிட்ட போய் முட்டை போகிற, உனக்கு ஒரு முட்டை போரு. இங்கிட்டு வந்துட்டியா மூலி? மூலி என்ன போன்ட்ட சண்டை போடுறா மூலி? இல்லை கபாலி இல்லைடா, ஓட்ட முடிச்சு ஓடி போயிட்டியா பத்தியா? நேரம் எங்கே போகிறீங்க? ஆ வீட்டுக்கு போகிறீங்களா? இந்நேரத்தில் இங்கே வந்துட்டீங்களாடா? இன்னும் நேரம் கிடக்குடா, இன்னும் ஒரு நாலு மணி நேரம் இருக்குது, ரவுண்ட் அடிக்கணும். பலூனே அவர் கருகி போச்சு, அப்படியே நிறைய நெத்து கிடக்கும். இந்த பக்கம் ஒன்றும் இல்லாமல் போச்சு. பலூன் என்னமோ கடிக்கிறாளே பால்வாடி balloon, what are you doing? என்னமோ பண்ணுறியே, நான் அதை பிடிச்சி கடிக்கல எப்படியே? என்ன அதுவும் கடிச்சு பார்க்குறேன், என்னடா அது இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது? நானும் கடிச்சு கடிச்சு பார்க்குறேனே, கடிக்க முடியலையே. இல்லை இல்லை ம் பத்தாது. என்ன கடி என்ன கடிச்சு பார்க்குறா? இல்லை இல்லை இழுத்துரு எங்கே வர. என்னங்கடா இது மதுரைக்காரனுக்கு வந்த சோதனையா? கடி கடி கடிடி விட்டுறாத. ஓமச்சி ஒன்று விடாமல் கடி, நல்லா குடி இருக்கு, நீ கடிச்சிரு. ஏன்னா இப்போதைக்கு தான் பச்சை ஒரு காம்பு கும்பல ஒன்று விடாமல் கடிக்கிற. சாயந்தரமாவது கொடி பக்கம் போனால் தான் நல்லா பசங்களை வகுத்து நப்ப முடியும். பாருங்க பல்ல அந்த உங்ககிட்ட நம்பி அங்கிட்டு தான் குறைவாக இருக்குன்னு நப்பிட்டா. பரவாயில்ல ஓமச்சை. நம்ம கிட்ட யாராவது வீட்டுக்கு போனால் அவங்க பின்னாடியே ஓடி போயிடுவான்ப்பா. நேரம் அங்கே போயிட்டு அங்கே போய் பிடிச்சிக்கு வந்தேன் பையன் உள்ள இவங்க எல்லாத்தையும் இப்படி இவனை பார்த்துட்டு இவங்க எல்லாம் ஓடியான்ட்டாங்க. என்ன எப்பயோ வீட்டுக்கு போகிற நேரம் வந்துருச்சு. ஏழு இன்னும் நேரம் கிடக்குதா, மணி ரெண்டு மணி கூட ஆகலடா. இன்றைக்கி என்னமோ சுற்றுனதே சுற்றிக்கி இருக்காங்க. திருப்பி முதலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. கம்மா பக்கத்துலேருந்து திருப்பி தண்ணி குடிக்கப்பட்டு திருப்பி அங்கிட்டு போகணுங்க. முதல்ல அங்கே விடுவேன் தண்ணியே. இன்றைக்கி எங்கே எங்கே நம்ம வீட்டிலேருந்து வர முடியல, அந்த பக்கம் வர வச்சிட்டாங்க. எங்கெங்கேயோ சுற்றுறாங்க என்னை என் பசங்க. திருப்பி நீங்கள் எங்கே தான் போகிறாங்கன்னு எனக்கும் தெரில. நண்டு தான்ப்பா கரெக்டாக போயிட்டா அன்றைக்கி தண்ணி குடிக்க அந்த வரா பாரு. யார் சரியான இடத்த பிடிச்சிட்டா. நல்லா இருப்பான் நண்டு. இருக்கிறவளை பார்த்து எல்லாம் வந்துட்டாங்க. வாங்கடா சாமிலாம், சூப்பர் இடம்டா, நல்லா குடிங்க. பச்சை தண்ணியாக இருக்குங்க. இங்கேன்னு தண்ணியை பார்க்கல, சூப்பர் தண்ணிங்க. இதாங்க நல்லா ஆட்டுக்கு சூடு ஆகாமல் இருக்கும். உங்களுக்கு தெரியுதா? வெயில் சூடு தாங்காமல் மீனெல்லாம் செத்து செத்து மிதக்குது பாருங்க. அப்படியே நிறைய அந்த அங்கிட்டலாம் இருக்கு பாருங்க. இந்த இருக்கா இந்த பக்கம்லாம் நிறையா மீன் செத்து செத்து மிதக்குது. சூடு தாங்க முடியலங்க, அவ்வளோ ஓவர் ஹீட் ஆகி போச்சு. இன்னும் இங்கிட்ட அங்கிட்டலாம் மீன் நிறையா கிடக்கு. ஒரு புட்டு மீன் பாருங்க, உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். மீன் செத்து செத்து வெயில் ஹீட்டு தாங்க முடியாமல் எப்படி கிடக்கு பாருங்க. இப்படி ஆகி போச்சு. இதெல்லாம் பாறை மீன். தண்ணி ஹீட்டு தாங்க முடியலங்க. வெயில் அத்தனையாத்தம் அந்த வெயிலெலாம் இதுவே தாங்கலன்ட்டு என்ன செய்ய, ஒன்றும் பண்ண முடியாது. பசங்க எல்லாத்தையும் நல்லா போட்டுற வேண்டியதாங்க. வெயில் கூடி போச்சு. எனக்கு தெரிஞ்சு என் ஃபோனில் எவ்வளோ டிகிரி காட்டுதுன்னா எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி எட்டு கிட்ட காட்டுதுங்க. அத்தா பேசாமல் நான் இந்த நம்ம ரெட்டை சொல்லி எல்லாம் தூங்கியாச்சுங்க. வெயில் தாங்க முடியல. நாலு மணி வரைக்கும் rest, ரெண்டரைலேருந்து அடுத்த நாலு மணி இன்னொரு rest. நல்லா வெயில் தாங்க முடியலங்க, சரியான வெயில் கொலையாக கொண்டு இருக்குது. எப்படியாவது நாலு மணியை கிடப்போன்னு பார்க்குறோம். ஓவர் ஹீட் ஆகி இருக்குங்க. அப்படியே ஒரு மாதிரி சூடாகிற மாதிரி இருக்குது. அதுக்கு தான் பேசாமல் நான் நிற்கல, அவங்க நின்ட்டாங்க. சரி நம்மளும் ஒரு ரெஸ்ட்டாக போட்டுருவோம், கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிருவோம்.
என்ன நண்டா இல்லை இப்படி யாத்தே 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 ஓடாத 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 வா முடியா, நீ இங்கிட்டு வாங்கிட்டு வாங்க, முட்டாத ஓடியா ஓடியா. அது வாடு தனியாக போயிடுச்சு, வா இங்கிட்டு ஓடி. என்ன நண்டே நீயும் உன் மகனை கத்துற கத்துல மானை பார்த்துட்டு மானு ஓடி போச்சு. ரெண்டு மானு, ஒரு தாயும் பிள்ளை இருந்துச்சு. நம்ம நண்டு நண்டு ஹைட்டில் ஒரு பிள்ளை, அத்தப்பட்டு பெருசு ஒரு கொம்பு இருக்குது. ரெண்டு தான் பார்த்தேன், புள்ளி புள்ளி மானு அது. இப்போ கத்துனா அது என்னமோ நாய் நினச்சி கத்துனா அது ஓட்டம் பிடிச்சி ஓடியே போச்சு. சரியான வேகத்தில் ஓடி போச்சு. அது நல்லா அதில் படுத்து கிடச்சிக்க. நண்டு மக கத்திக்கு ஊரே கூப்பிட்டான். பாரு இந்த இடத்துக்கு வந்தால் எப்படான்னு இருப்பாங்க. எதுனுடா இதை திம்பமா திம்பண்டீங்களே, கொடி நல்லா இருக்குடா, கொடி ஏகப்பட்ட கொடி இருக்குங்க, எக்கு போடவே தேவையில்லை, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த ஓடி யார் கண்ணுக்கு கூட்டி விட்டு வந்தாச்சா, வா ஓடியா ஓடியா, இந்தா இந்தா கொஞ்சம் விட்டா விட்டுக்கு வந்துடுவாங்க, என்னையே விட்டுருவாங்க மோசமானவங்க. தண்ணி இந்த குளத்துல இல்லை, இருந்துச்சா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஓடு குட்டியம்மா குட்டியம்மா நீலாம் சீக்கிரம் வந்து பௌத்த நெப்பிக்க. அங்கிட்டு பருத்தி காடு மட்டும் போகாமல் நல்லா தின்னுடா. அங்கிட்டு தான் போகிறாங்க. இந்த போயிட்டாங்க போயிட்டாங்க, தள்ளு தள்ளு தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா, வா வா ஆ ஆ போங்க மேலே ஏறுங்க, மேலே மேலே ஏறு, கரையில் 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 ஏறி போய் தின்னு ஓடி தெனாவட்டை உம்ச்சி. நீ தான் கபாலி இப்போ தாண்டா சொன்னேன்ல, ஏறுறா மேலே ஏறி மூட்டு கொடி இருக்கு மேலே இருவாயில. ஏய் பழுனே நீ துளசியை அப்படி கடிக்க எங்கேருந்து வந்தா? துளசியா நான் அவ்வளோ டேஸ்ட்டா துளசியை பிடிச்சி கடிச்சிக்கிறேன். இப்போ நடி வண்ண வரி குதிரை வரி குதிரை இதுக்குள்ளே எதையோ பார்த்துட்டு வந்தா. எனக்கு தெரிஞ்சு பன்னியாக இருக்கும், மானெலாம் இருக்குது. இதுக்குள்ளே ஏற்கனவே பன்னி தான் இருந்துச்சு பார்த்தேன், மானாக இருக்காது. அது அங்கிட்டு விரட்டி விட்டுச்சா என்னன்னு தெரியல, குடு குடு ஓடியாட்டா. இந்த இதுக்குள்ளே தான் இருக்குது. எதுக்கு நம்ம அதுக்கு போய்கிட்டு. நல்லா வெயில் அடிக்காமல் சூப்பர் கிளைமேட்டாக மாறிச்சு. ஆனால் காற்று அடிக்குதுங்க. மழை வருமோ? மழை வந்தால் நல்லது. அதுக்குள்ளே பசங்க முன்னாடியே கூட்டுக்கு வந்துட்டேன். நல்லா விட்டு விட்டு விளாசுறாங்க. வேலை வச்சுக்கிறீங்கன்னா திண்டுக்கடி மழை வரப்போகுது. மழை வந்தால் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே வகுத்த நெப்பிடல ஓரி ஸ்கைபால் மகளே இந்த குருத்தி வர அவர் இங்கே ஒரு இந்த ஒரு ஸ்கைபால் மக ஒரு ஏ கருவாச்சே கருவாச்சே ஏ யாரோ தீ வச்சு விட்ருக்காங்க. மேயிற கொடி இல்லை, என்னடான்னு பார்க்குறேன். அவங்க மேலே ஏறுறாங்க கீழே இறங்குறாங்க. ஆடு யார் தான் இப்படி பண்ணி வைப்பா? பாருங்க வேஸ்ட்டாக போச்சு. இம்புட்டு கொடி இருந்துச்சு, மேயிறது எல்லாத்தையும் கெடுத்து போகிறாங்க. ஏற்கனவே மேய்ச்சல் இருந்தா நல்ல எம்புட்டு கொடி இருந்துச்சு. மைக்கில் ஏறினேன் பாரு, அந்த தாங்க இது வெட்டியாக போச்சுங்க. சார் இது ஃபுல்லாக தீயரிச்சிவா இருக்குது, அப்படியே போச்சுங்க. இந்த பக்கம் தான் கொடி இருக்குன்னு வந்து ஒத்த கொடி இல்லை, வேஸ்ட்டாக போச்சு. சார் யார் தான் பண்ணுறாங்கன்னே தெரில. இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி சை வெட்டியா. நான் கூட கொடி இருக்குன்னு பார்த்தேன், இந்த ஒரு கொடி தான் இருக்குது, ரெண்டு அங்கிட்டு ஒன்று இருக்குது, இந்த கீழே இருக்குது. ச்சே ஏன்டே இப்படியே தெரில, இப்படி கொலையாக கொள்கிறாங்க. வெட்டியாக போச்சு. ஒன்றும் இல்லைங்க கொடி, அதில் எனத்தா தின்ன போகுது. சார் ஒரு தூரம் வந்து ஏமாந்து போய் நான் கூட இருக்குன்னு நினச்சேன், யாரோ இப்படி வேணும்டே பண்ணி வச்சுறாங்க. ச்சே ஒரு நல்ல கொடி இருந்துச்சுங்க. எப்படி இந்த ஒரு மாதம் ஓட்டலாம்னு நினச்சேன், அவ்வளோதான், ஒரே நாளாக போயிடுச்சு. இந்த பசங்க இந்த இந்த கருநதவாக தின்னுவாங்க. இந்த இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் தான் அங்கே இருக்குது. இல்லாட்டி இந்த அங்கிட்டு வந்த வழியில் அந்த கொஞ்சம் இருக்குங்க, அந்த கரையில் அந்த பக்கம்.
ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. எனக்கு நல்லா கோவம் வருது, இருந்தாலும் என்ன அப்படியே பேசாமல் இருக்கேன். வா வா ஹா ஹா பாரு, புல்லு கருனால நிற்க மாட்டாங்க. வந்து பத்து நிமிஷம் கூட ஆகலை இறங்கிட்டாங்க. பாரு இந்த பக்கம் இந்த பக்கம் ஒன்றும் இல்லைங்க. சே எம்பூட்டு கொடி இருந்துச்சு, வெட்டியாக போச்சு எல்லாமே. அப்படியேப்பா இந்த இடத்துல தாங்க நல்லா கொடி இருக்குது. நல்லா இதைத்தான் நல்லா பையன் தான் பச்சை பிடிச்சி தின்றுக்கு இருக்காங்க. பாதி பேர்லாம் துளசியை கடிக்கிறாங்க. இதெல்லாம் நல்லா துளசி. இந்த பக்கம் துளசி கொஞ்சம் காஞ்ச நல்லா கடிப்பாங்க. இதுனா கொஞ்சம் வயிறு நம்பும். சூப்பர் கொடிங்க, நல்லா எட்டுற அளவுக்கு இருக்க. உள்ள பூந்துல மைக்கெல்லாம் விட்டு மேலே ஏறிடுவேன். நல்லா தின்னுக்க. நானும் நல்லா உடச்சி விட்டேன். அதில் மஞ்சத்துக்குள்ள சூப்பர் மஞ்சத்துக்குள்ள. வேறு வழியில் பசிக்கு எதையும் தின்னக்கூடாது, ருசி பார்க்காதீங்க, அடிச்சு சாப்பிடுங்க. ஓய் பழுது மகளே, நீ சாப்பிடலையா? ஆ உனக்கு நல்ல புள்ளா கேட்ப பாரு எப்படி தின்றாங்க. நல்லா தின்னு தின்னு. இந்த பக்கம் நல்லா கருனாலும் அந்த பக்கம் நல்லா கொஞ்சம் கொடி இருந்துச்சுங்க. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு அரை வகுறு நப்பியாச்சு. உங்களுக்கு சரியான மழைங்க. தேனி ஆண்டிப்பட்டி பக்கம் நல்லா மழை பெஞ்சிக்கிருக்கு. இங்கிட்டு காற்றடிச்சு அப்படியே தள்ளி போயிடுச்சு. இந்த பக்கம் மழை வர்றது சான்ஸ் இல்லை. நைட்டு வந்தாலும் கூட வரலாம். எப்படியோ நம்ம பசங்களை வகுத்து அனுப்பியாச்சுங்க. ஒரு நாளைக்கு ரொம்ப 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 கஷ்டம். நீங்கள் இவ்வளோ தூரம் எப்படியோ அடிச்சு பிடிச்சி ஏற்றிக்கு வந்தேன், இல்லாட்டினா வர மாட்டாங்க நமக்கு. சரி நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். மணி எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கிட்ட ஆகிப்போச்சு. இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிக்காத லைக்காக போட்டுருங்க, பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா? ஓகேவா? நானும் கிளம்ப வேண்டிய நினச்சி நல்லா பசங்க மேய்ஞ்சிட்டாங்க. பாய் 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 பாய். ஓடியா பொழுது ஓடியா விட்டுட்டு போகிறேன். ஓடியா பொழுது வர மணி இப்போ ஏழு மணிக்கு மேலே ஆச்சு. இருட்டாக போச்சு. கரெக்டாக ஒரு ஏழே காலம் ஆகும் வீட்டுக்கு போகிறதுக்கு. அங்கேருந்து வரவே அரை மணி நேரம் ஆகி போச்சு. இப்போ இந்த காற்றுக்கு நெத்து விழுந்துருக்கும் போல் அதை பிடிச்சி பிறகு திண்டுக்கு இருக்காங்க. இவங்க வர மாட்டாங்க. ஏய் வாங்கடா, நேரட்டாக போச்சுடா, அடா பாவிங்களா, நீ வீட்டுக்கு போய் ஏழரை ஆயிரும் போல். எல்லாரும் கண்ணு தெரியாது, உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. இருட்டாக இருட்டாக என்ன கிடைக்கா நிறையா. ஆமாம் எங்கே ஒரு எங்கே தப்பு. ஏ இந்தாரா மைக்கேல், இந்தாரா, அட கிறுக்கா, இந்தரா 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 தின்றா. ஆஹா நாட்டுக்காயி. அப்புறம் இல்லைடா மேய்ஞ்சிரா, ஏழரைக்கு போக ஒரே தான் நல்லா மில்றா மேய்ஞ்சி மை நல்லா அது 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 ரொம்பிட்டு நெத்து. சரி நிப்போம், இன்னைக்கு ஒரே தான் வீட்டுக்கு ஏழை முக்கால் தான். ஓடு கைப்பாலு கைப்பாலு எங்கே வரும் இல்லை ஆ ஆ.